மெரினா பீச் வேணாங்க, திருட்டு பயில இருக்கிற மெரினா பீச்சில் என் தலைவனுக்கு வேணாங்க. மெரினா பீச்சில் திருட்டு பயில இருக்கிற இடத்துக்கு என் தலைவன் வேணாயா. என் தலைவன் சொந்த பட்டாவில் இருக்காயா, செத்தியா சொந்த இடம் என் தலைவனுக்கு. விஷால் அழுகுறாரு வெளிநாட்டுல இருந்து. விஷால் அழுவுற, எதுக்கு அழுவுற நீனு? இன்னும் நாட்டை சொல்லிட்டு போலான்னு அழுவுறியாட்டுக்கு. ஒருத்த படமும் பார்க்காதீங்க சினிமா துறையை, எவன் படமும் பார்க்காதீங்க. இன்றைக்கி இந்த தென்னிந்தியா சினிமா துறை என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த தென்னிந்தியா சினிமா துறையை வந்து கேப்டன் வள வச்சு தான் பழக்கம். இதுவரையுமே எந்த ஒரு செய்தி செய்யவே இல்லை. அந்த தென்னிந்தியா நடிகர் சங்கம் இருக்கா இல்லையானே தெரியல. அவரோட உழைப்பை சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க தென்னிந்தியா நடிகர் சங்கத்தில். அந்த தலைவனுக்கு நடிகர் சங்கம் கேப்டனோட பேர் வைக்கணும், விழா நடத்தணும். ரெண்டாவது வந்து என்னோட கேப்டனோட சிலை வைக்கணும், நடிகர் சங்கம் சிலை வைக்கணும், மெயின் தான். இல்லைன்னா என்ன நடக்குமே தெரியாது. ஒருத்த மடமும் ஓடாது. நைட்டு 12 மணிக்கு பிளைட்டு கிளியுமா, அவன் கண்ணாடி உடையுமா தெரியாது. அவன் காரில் வந்தாலும் அவன் கண்ணாடி உடையும். ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னை தூக்கிட்டு போனாலும் சரி. தங்கத் தலைவன் தாரத மன்னன் captain vijayakanth. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ஒரு வார நாளாக எல்லாம் ரொம்ப இழப்பில் இருக்கிறோம் கேப்டனுக்காக. இன்றைக்கி இந்த தென்னிந்தியா சினிமாத்துறை என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த தென்னிந்தியா சினிமாத்துறை வந்து கேப்டன் வள வச்சு தான் பழக்கம். இதுவரையுமே எந்த ஒரு செய்தி செய்யவே இல்லை. அந்த தென்னிந்தியா நடிகர் சங்கம் இருக்கா இல்லையானே தெரியல. அவரோட உழைப்பை சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க தென்னிந்தியா நடிகர் சங்கத்தில். அவர் கஷ்டப்பட்ட உழைப்பை சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க தென்னிந்திய நடிகர் சங்கம். எப்படி சொல்கிறதுன்னா எப்படி சொல்கிறது, ஒரு தலைவன் ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கத்தில், தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வந்து கேப்டன் வந்து என்ன செய்து விட்டாருன்னா அந்த கடனை அடைச்சி இன்றைக்கி நடிகர் சங்கத்தில் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்க குடும்பத்தாருக்கு இன்சூரன்ஸ் பண்ணி சில நடிகர்களை காப்பாற்றி முன்னுக்கு கொண்டு வந்தது நடிகர் சங்கத்தில் captain vijayakanth மட்டும்தான் அந்த சேவை செஞ்சது தென்னிந்திய நடிகர் சங்கத்தில். அப்படி இருக்கும்போது தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ன செய்கிறாங்க? ஒன்றுமே செய்யலை, இதுவரையிலும் ஒன்றும் செய்யலை. அந்த நடிகர் சங்கம் கட்டப்பட்ட அந்த பில்டிங்க்கு கேப்டனோட பேர் வச்சே ஆகணும். கேப்டனோட பேர் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு கேப்டனோட பேர் நிச்சயமாக, கேப்டனோட பேர் நிச்சயமாக வச்சாகணும். இது சினிமாவில் இருக்கிற சம்பாதிக்கிறவங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாதானா? கேப்டன் சம்பாரித்து உழைச்சி வீட்டுக்கு கொண்டு போகல, மக்களுக்காக சேவை செஞ்சவர், மக்களுக்காக கடைசி வரையிலும் செலவு பண்ணவர். அவர் வந்து சொந்த பணத்தை செலவு பண்ணவர். கோடி கோடியாக வாங்கிட்டு சம்பாரத்தனை வாங்கிட்டு நீலாங்கரையில் போய் பீச்சு வாங்கி நீலாங்கரை பேசன் வாங்கி போய் தங்க கிடையாது, ஹோட்டல் கட்டி தங்க கிடையாது. அவர் சர்வசாதாரணமாக ஒரு இளமையாக ஒரு கிராமத்தில் இருந்து வந்து சும்மா சின்ன வீடு சாலி கிராமத்தில், அந்த வீட்டில் வந்து கடைசி வரலையும் சம்பாரித்த உழைப்பை வந்து கடைசி வரலையும் நிலைநாட்டுனது என் கேப்டன் தலைவர் vijayakanth மட்டும்தான்.
அன்றைய கேப்டனுக்கு வந்து இன்றைய நாள் வந்து என்னன்னா, இந்த நடிகர் சங்கம் ஒரு வார காலமாக இன்னும் ஒரு கேப்டன் இறந்து போனார்னா வெளிநாட்டிலனா பணம் இல்லை, அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி வரத்துக்கு பணம் இருக்கா இல்லையா? ஏன் ஒரு ப்ரொடியூசர் பணம் வந்து ஒரு ப்ரொடியூசர் பணம் எடுக்கும்போது 5 லட்ச ரூபா நஷ்டம் ஆச்சுன்னா எனக்கு தலைவன் கேப்டன் வந்து சம்பளத்தை கம்மி பண்ணிக்கியா, நீ நல்லா இருன்னு சொன்னவர். ஒவ்வொரு தயாரிப்பாளரை உருவாக்குனவர், ஒவ்வொரு ப்ரொடியூசரை உருவாக்குனவர். என்னோட தலைவன் ஐயா சம்பளம் கொடுக்க எனக்கு 3 லட்ச ரூபா கம்மியாக இருக்கு, சரி பரவாயில்ல போ அப்படின்னு சொன்ன என் தலைவன் இன்றைக்கி ஒவ்வொரு ப்ரொடக்ஷனும் கோடிக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்காங்க நடிகருக்கு. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க? விஷால் அழுகுறாரு வெளிநாட்டிலேருந்து, விஷால் அழுகுறாரு, எதுக்கு அழுகுற நீனு? இன்னும் நாட்டை சுரண்டிட்டு போகலான்னு அழுகுறியாட்டுக்கு. ஒருத்த படமும் பார்க்காதீங்க சினிமா துறையை, எவன் படமும் பார்க்காதீங்க. எல்லா பயிலுமே அவன் அவன் சம்பாதிக்க தான் பார்க்குறான். ஏன் கொடி வெட்டுறீங்க, ஏன் கோஷம் கட்டுறீங்க? இந்த சினிமா துறை, தென்னிந்திய சினிமா துறை என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணவில்லை, ஒன்றுமே பண்ணவில்லை. இந்த சினிமா துறை, நடிகர் சினிமா துறை, தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கேப்டன் என்ன செய்யலை? ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒவ்வொரு இழப்புக்கும் ஒவ்வொரு நடிகர் முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டிலையா? ஒருத்தவங்க ஒருத்தங்க உதவி பண்ணலையா? ஒவ்வொரு ப்ரொடக்ஷனுக்கு உதவி பண்ணலையா? தயாரிப்பாளருக்கு உதவி பண்ணலையா? அவங்க குடும்பத்துக்கு உதவி பண்ணலையா? எங்கே போயிட்டீங்க நீங்களா?
இல்லை, என்ன பண்ணணுங்கிறீங்க?
தலைவருக்கு வந்து என்ன பண்ணால் அவங்க வந்து என்ன பண்ண பேர் ஒரு விழா கொண்டாடுங்க. இது வந்து கேப்டன் vijayakanthுக்கு பேர் விழா கொண்டாடணும். அவங்க அந்த நடிகர் சங்கத்துக்கு வந்து கேப்டனோட பேர் வைக்கணும், கேப்டனோட சிலை வைக்கணுங்க. எம்ஜிஆர் மெரினா பீச் வேணாங்க, திருட்டு பயில இருக்கிற மெரினா பீச்சில் என் தலைவனுக்கு வேணாங்க. மெரினா பீச்சில் திருட்டு பயில இருக்கிற இடத்துக்கு என் தலைவன் வேணாயா. என் தலைவன் சொந்த பட்டாவில் இருக்காயா, செத்தியா சொந்த இடையா என் தலைவனுக்கு, சொந்த உழைப்பில் இருக்காரு. திருட்டு பயில இருக்கிற இடத்துல வேணாயா. அள்ளி கொடுத்தது எம்ஜிஆர், அதை சொல்லி கொடுத்தது captain vijayakanth. அதை சத்யராஜ் நிறைய மேடையில் சொல்லுவார். நாங்கள் நேரில் பார்த்துருக்கோம்,
அண்ணே
அதை நாங்கள் நேரில் பார்த்துருக்கோம்.
மெரினா பீச்சில் vijayakanth சிலை இருக்கணும், தலைவர் சிலை இருக்கணும்,
தலைவா கோச்சிக்காத தலைவர், மெரினா பீச்சு வேணா தலைவா, அது காற்றும் உப்பு, அங்கே இருக்கிற திருடனும் உப்பு. மெரினா பீச்சு காற்றும் உப்பு, அங்கே இருக்கிற திருடனும் உப்பு வேணாம். மெரினா பீச் எங்கள் தலைவருக்கு வேணாம். அவர் உழைப்பில் அவர் சுதந்திரமாக அன்றாட கஷ்டத்தை அனுபவித்து இந்த பில்டிங்கில் படுத்து பிறண்டு மட்டாந்தரையில் துண்டு போடாமல் படுத்து பிறண்ட இடம் இந்த இடம், புரியுதுங்களா? இந்த இடம் வந்து கேப்டன் எதுக்காக வைக்க சொன்னார் சில பேர்த்துக்கு தெரியாது.
மட்டும் சிலை மட்டும் வேணும். அண்ணா
கேப்டன் வந்து இந்த இடத்த எதுக்காக இங்கே வைக்க சொன்னார் யாருக்குமே தெரியாது. ஏன் தெரியுமா? நைட்டு 1 மணி ஆனாலும் நைட்டு 1 மணி ஆனாலும் கேப்டன் சினிமா துறைக்கு போயிட்டு வந்தாருன்னா இந்த பில்டிங்கில் 1 மணி நேரம் உக்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து படுத்து பிறண்ட இடம் இந்த இடம்.
மாணிக்கு நிற்கணும், இருக்க மாணிக்க
அவரோட உழைப்பால் வாங்கப்பட்டது. இந்த இடத்துல ஒரு மணி நேரமாக படுத்து பிறண்டு தன்னோட சுவாசிங்க எல்லாமே அவர் உயிர், அவர் காற்று, அவரோட உதவி எல்லாம் இந்த பில்டிங்கில் இருக்குது. அதனால தான் என்னை இங்கே கொண்டாந்து வைக்கணும்னு சொன்னது. எல்லாம் வைக்க அதெல்லாம் கிடையாது. கேப்டனோட உயிர் இது. இந்த உயிரை பேர் வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இந்த உயிரை பேர் வந்து பிடிங்கிட்டாங்க. அதுக்கு கூட என் தலைவன் கவலைப்படல, போயிட்டு போகுது போங்க, மக்களுக்காகத்தானே போச்சு போன்னு சொன்னவர். அந்த தலைவனுக்கு நடிகர் சங்கம் கேப்டனோட பேர் வைக்கணும், விழா நடத்தணும். ரெண்டாவது வந்து என்னோட கேப்டனோட சிலை வைக்கணும். நடிகர் சங்கம் சிலை வைக்கணும், மெயின் தான். இல்லைன்னா என்ன நடக்குமே தெரியாது. ஒருத்த மடமும் ஓடாது. நைட்டு 12 மணிக்கு பிளைட்டு கிளியுமா, அவன் கண்ணாடி உடையுமா தெரியாது. அவன் காரில் வந்தாலும் அவன் கண்ணாடி உடையும். ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னை தூக்கிட்டு போனாலும் சரி, நான் ஏற்கனவே 2-3 வீடியோலாம் போட்டிருக்கேன். என் தலைவனுக்கு என் உயிராக தரேன்னு சொல்லியிருக்கேன். அது அப்புறம் எனக்கு ஒன்றும் கிடையாது, எனக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் கிராமத்தான், அரியலூர் மாவட்டம் ஓட்டக்கோயில் கிராமம், அரியலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். நம்ம வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன்லேருந்து பரதன்லேருந்து புலவர் சிறையில் புத்த சின்னமலரில் 3 மன்றம் ஓப்பன் பண்ணிருக்கேன். ஊரில் 3 மன்றத்தில் இருக்கிறேன். இன்றைக்கி கட்சி வேறு, கட்சி வேறங்கிறது வேறு. அது அந்த ரசிகர்கள், அந்த உணர்வுகள், கேப்டன் இவ்வளோ கோடான கோடி மக்கள் யாருக்குமே கிடையாதுயா. பணம் சம்பாரிச்சவனுக்கு எவனுக்குமே கிடையாது. மனுஷங்களை சம்பாரிச்சிருப்பானா என் தலைவர் கேப்டனு. பாருங்கள், இன்னும் கோடான கோடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. என்னோடய தலைவனுக்காக, என் தலைவனுக்காக, கேப்டன் vijayakanthுக்காக நடிகர் சங்கத்தில் சிலை வைக்கணும். நன்றாக சொல்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன், பத்திரிகை நண்பர்களே வணக்கம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், என் தலைவனை பற்றி தவறான முறையில் பத்திரிகையில் போடாதீங்க. சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி எல்லாமே முன்னுக்கு போகிற பத்திரிகையாளர்கள் இன்றைக்கி வீடியோவில் வந்து எங்கள் தலைவரை தவறாக போட்டு தவறான சிறையில் பயன்படுத்திட்டீங்க. இதுக்கப்புறம் வளர்கிற பிள்ளைங்க நீங்களாம், வீடியோ எடுக்கிற பிள்ளைங்க எல்லாமே வளர்கிற பிள்ளைங்க, நல்ல செய்தியை போடுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நல்ல செய்தியை மட்டும் போடுங்க. எந்த ஒரு மீட்டிங்லேயும் தலைவர் சொன்ன வார்த்தை யாருமே இன்ன வரையிலும் சொல்ல கிடையாது. எனக்கு 2 ஆம்பளை பிள்ளை பிச்சை எடுத்து பொழைச்சுவான், எல்லாம் சொல்ல முடியுமா? எல்லாம் முன்னாடி தலைவர் சொல்லுவாரா? யாரும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு 2 ஆம்பளை பிள்ளை பிச்சை எடுத்துக்குவான்னு சொன்னார், சொல்ல மாட்டாங்க. என் தலைவர் சொன்னான், ஐயா போயா சாவோலை கூட அன்னகத்தை அறுத்துட்டு போகிறான், சாவோலை என்னத்தை கொண்டு போகிறோன்னு சொன்னவர். அதே மாதிரி இன்றைக்கி என் தலைவர் எதமாக கொண்டு போனார்? மக்கள் உள்ளத்தை கொண்டு போயிட்டார், ஒருங்கிட்டே இருக்கிறாரு. நிச்சயமாக சொல்கிறேன், நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு சொல்கிறேன், பத்திரிகையாளர் சொல்கிறேன், என் தலைவனை தவறாக போடாதீங்க, உண்மை சம்பவத்தை போடுங்க, தவறான பத்திரிகையாளர் போடாதீங்க கேப்டனை பற்றி. நிச்சயமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.